இதுக்கு முன்னாடிலாம் நம்ம பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நியூஸ் பேப்பர்ல ஒன்று வந்துருச்சு அப்படின்னா உண்மையை நம்பிடுவோம்.
ம்.
நம்ம நம்ம டிவியில ஒன்று வந்துச்சுன்னா உண்மை அப்படின்னு நம்பிடுவோம். டிவிலேயே கூட நிறைய பொய்கள் சொல்லுவாங்க, இல்லை நியூஸ் பேப்பர்ல நிறைய பொய்கள் சொல்லுவாங்க. நம்மளே பார்த்துருக்கோம் தமிழ் நியூஸ் பேப்பர்கள்ல வந்து சதக் சதக் என்று குத்தினான் அப்படின்லாம், அது அவன் எப்படி குத்தினான் நீ என்ன பாத்தியா அப்படின்னா.
ஆ.
ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய நம்ம இது டிவியில நிறைய தனியார் தொலைக்காட்சிகள் வந்த உடனே நிறைய பிரச்சனைகள் அதுலயும் இருந்திருக்கு.
பிரச்சனைகள் இருக்கு.
ஆனா அப்போ அதெல்லாம் வந்து நம்மளுக்கு அவ்வளவு சீரியஸா நம்ம யோசிச்சது இல்லை. ஆனா இன்னைக்கு சமூக ஊடகங்கள் வந்து தனி நபரே ஒரு ஒரு ஊடகம் அப்படின்னு ஆன பிறகு அதற்கான அந்த இது வந்து வால்யூம் வந்து ரொம்ப அதிகரிச்சிருச்சு.
ம்.
எங்க அப்பா ஒரு சயின்டிஸ்ட் அப்படின்னு நான் ஒரு போஸ்ட் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதை வந்து அதனுடைய உண்மைத்தன்மை எதுவும் செக் பண்ண யாரும் செக் பண்ண, ஏன்னா அதுக்கான இன்கான்சிக்வன்ஷியல், அப்பா யாரா இருந்தா என்ன அப்படின்ற மாதிரி தான் நான் தனி மனிதன் இருக்கும்.
ஆ. ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து இல்லை நான் ஐஸ்வர்யா ராய் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு நான் ஒரு போஸ்ட் போட்டேன்னா வந்து பெரிய வித்தியாசம் இருக்காது.
ஆ.
ஏன்னா பட் இதே சமயத்துல வந்து நம்ம ஒரு இங்க இருக்கிற ஒரு மசூதி வந்து இதுக்கு முன்னாடி வந்து சிவன் கோயிலா இருந்தது அப்படின்னு நான் ஒரு போஸ்ட் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியா இருக்கும்.
கான்சிக்வன்ஸ.
அந்த மாதிரி சமயத்துல அது வந்து ஒரு செய்தி ஒரு ஸ்க்ரூட்டினிக்கு உள்ளாகும். இவர் பரப்பும் ஒரு செய்தி வந்து உண்மைத்தன்மை அற்றது, இல்ல உண்மைத்தன்மை மிகவும் குறைவானதுன்னும் போது Facebook என்ன பண்ணுன்னா அவரோட அல்காரிதம் வந்து அதை டீப்ரையாரிட்டைஸ் பண்ணிடும். அவர்களுடைய அது ரொம்ப கம்மியான, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 200 பேருக்கு காட்டுதுன்னா அது வந்து 10 பேருக்கு தான் காட்டும். ஸோ அதை வந்து அதனுடைய பரவலை வந்து ஸ்ப்ரெட்டை வந்து குறைக்க ஆரம்பிச்சோம் கொஞ்சம் கொஞ்சமா. ஸோ இதுதான் வந்து இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தாங்க. இதை சில பேர் ரொம்ப தீவிரமான ஒரு பிரச்சனைகள் ஒரு வன்முறையில கொண்டு போய் விடுது சிலருடைய பதிவு அப்படின்னு சொல்லி பண்ணும்போது வந்து அதை வந்து அப்படியே அவருடைய அக்கௌண்ட்டையே வந்து டீஆக்டிவேட் பண்ணிடும்.
சங்கத்து மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சமூக ஊடக காலம்ங்கிறது வந்து நான் என்ன நினைக்கிறேனோ, என்ன சொல்லணும்னு நினைக்கிறேனோ அதை வந்து எல்லாருக்கும் அடுத்த நொடி கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு சக்தியை கொடுத்துருக்கு. அதே நேரத்துல நான் என்ன வேணா சொல்ல முடியும் அப்படிங்கிறப்போ ஒரு பொய்யான தகவலையோ இல்ல இன்னொருத்தரை வந்து பாதிக்கக்கூடிய இல்ல ஒரு சமூகத்தையே வந்து ஒரு குற்றம் சாட்டக்கூடிய இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் அது ஒரு மிகப்பெரிய இடத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த சமூக ஊடக நிறுவனங்கள் வந்து சமீப காலமா நான் Fact Check பண்றேன், இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பதிவு போடுறாங்க, அது பிரச்சனைக்குரிய பதிவா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா இது உண்மையா பொய்யா அப்படின்னு கண்டறிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி அந்த பதிவை வந்து நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்கறதுக்கோ இல்லை அதனுடைய பரவலை தடுக்கிறதுக்கோ வந்து முயற்சிகள் எடுக்கிறாங்க. இப்ப சமீபத்துல Facebook வந்து ஒரு மூன்றாம் நிறுவனம் மூலமா, அதாவது ஒரு தேர்ட் பார்ட்டி மூலமா செஞ்சுட்டு இருந்த இந்த ஃபேக்ட் செக்கை வந்து நிறுத்தி இருக்காங்க. அது ஏன், அதனுடைய விளைவுகள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். வணக்கம் ஸ்ரீதர்.
வணக்கம் சிவா. சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் ஏற்கனவே வந்து Facebook மேல அந்த Facebookகை பயன்படுத்தி அவர்கள் வந்து தேர்தல்களையுமே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க. கேம்பிரிட்ஜ் அனலிட்டிகா இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு. அவர்கள் உலகம் ஃபுல்லா வழக்குகளையும் அதுக்காகலாம் சந்திச்சாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுக்கெல்லாம் அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு முடிவுகள் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யார் வேணா என்ன வேணாலும் போடலாம், நம்மளை கொண்டு போய் கோர்ட்ல நிறுத்துறாங்க, நம்ம வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இப்ப திடீர்னு இதை நிறுத்திருக்காங்க. ஆக்சுவலா அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, எதை வந்து இப்ப எக்ஸாக்டா ஸ்டாப் பண்ணிருக்காங்க?
ஒரு ஒரு போஸ்ட் ஒருத்தர் போடுறாரு, அந்த போஸ்டுடைய உண்மைத்தன்மை அதை வந்து செக் பண்றதுக்கு ஒரு ஒரு நிறுவனங்கள் இருக்கு. ஃபேக்ட் செக்கிங் ஆர்கனைசேஷன்ஸ்லாம் இப்போ இருக்கு நிறைய. இவர் முகமது ஜுபைரோட ஒரு ஆல்ட் நியூஸ் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். அந்த மாதிரி இந்தியாலேயே அந்த மாதிரி ஃபேக்ட் செக்கிங் நிறுவனங்கள்லாம் இருக்கு. அவர்கள் வந்து ஒரு விஷயத்த செய்தியே இல்லை வந்து வாட்ஸ்அப்ல ஒரு பரவலா வருதுன்னா அதை செக் பண்ணி இது பொய் அப்படி இது உண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப சமீபத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னா வந்து ஒரு பானிபூரி வாலாக்கு வந்து ஜிஎஸ்டி போட்டாங்க.
40 லட்சம் ரூபா
அது உண்மை கிடையாது. அது வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஆக்சுவலா. அது ஒரு பானிபூரி, நம்ம வந்து தெருவில் பானிபூரி வச்சுட்டு இருக்கிறவர் அப்படின்ற மாதிரி ஒரு இதுவாகிடுச்சு. அது உண்மையில வந்து ஃபேக்ட் செக்கிங் நிறுவனங்கள் வந்து அதை செக் பண்ணிட்டு இல்லை அது உண்மையிலே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போடுறது. இந்த மாதிரி தான் இதுதான் ஃபேக்ட் செக்கிங் அப்படிங்கிறது ஒரு நிறுவனங்கள் செயல்படுற விஷயம். இணையதளத்துல குறிப்பா வந்து நம்ம சமூக ஊடகங்கள் தான் வந்த உடனே வந்து நிறைய இந்த மாதிரியான ஃபேக்ட் செக்கிங் நிறுவனங்கள் வந்துருச்சு. இந்த மாதிரியான நிறுவனங்கள் கூட தேவையும் வந்துருச்சு.
தேவையும் வந்துருச்சு அதுங்களுக்கு.
அதுக்கு முன்னாடியே இந்த தேவைகள் இருந்தது. இப்போ வந்து ரொம்ப அதற்கு இன்டென்சிட்டி அதிகமாயிருச்சு, அதற்கான தேவைகளுக்கான இன்டென்சிட்டி. இதுக்கு முன்னாடிலாம் நம்ம பாத்தீங்கன்னா வந்து ஒரு நியூஸ் பேப்பர்ல ஒண்ணு வந்துருச்சு அப்படின்னா உண்மை நம்பிடுவோம். நம்ம டிவியில ஒண்ணு வந்துச்சுன்னா உண்மை அப்படின்னு நம்பிடுவோம். டிவிலேயே கூட நிறைய பொய்கள் சொல்லுவாங்க, இல்ல நியூஸ் பேப்பர்ல நிறைய பொய்கள் சொல்லுவாங்க. நம்மளே பார்த்துருக்கோம் தமிழ் நியூஸ் பேப்பர்கள்ல வந்து சதக் சதக் என்று குத்தினான் அப்படின்லாம், அது அவன் எப்படி குத்தினா நீ என்ன பாத்தியா அப்படின்னா. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய நம்ம இது இருக்கு. டிவியில நிறைய தனியார் தொலைக்காட்சிகள் வந்த உடனே நிறைய பிரச்சனைகள் அதுலயும் இருந்திருக்கு.
பிரச்சனைகள் இருக்கு.
ஆனா அப்போ அதெல்லாம் வந்து நம்மளுக்கு அவ்வளவு சீரியஸா நம்ம யோசிச்சது இல்லை. ஆனா இன்னைக்கு சமூக ஊடகங்கள் வந்து தனி நபரே ஒரு ஒரு ஊடகம் அப்படின்னு ஆன பிறகு அதற்கான அந்த இது வந்து வால்யூம் வந்து ரொம்ப அதிகரிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பரவல் வால்யூம் அதிகரிச்சு தேவையும் அதிகரிச்சிருச்சு. ஸோ நிறைய நிறுவனங்கள் இருக்கு. இந்த மாதிரியான நிறுவனங்கள்ல ரெப்யூட்டட் மதிப்புமிக்க சில ஆர்கனைசேஷன்ஸோட உலக அளவுல Facebook வந்து
டைப் வச்சிருக்காங்க.
அவங்களுக்கு ஆக்சஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி அதாவது ஒரு ஒரு போஸ்ட் வந்து ஒரு கண்டென்ட், ஒரு போஸ்டோ இல்லை ஒரு விதமான கண்டென்ட் ஒரு பரவும் போது இப்போ வந்து திடீர்னு வந்து கோவிட் வேக்சின் வந்துருச்சு. அப்போ வந்து யாரோ ஒருத்தர் வந்து வேக்சின்லாம் வந்து ஆட்டிசம் வந்துடும், வேக்சின்லாம் வந்தா வந்து பசங்க வந்து செத்து போயிடுவாங்க, ஹார்ட் இதுவாயிடும், பிளட் வந்து கிளாட் ஆயிடும் அப்படின்லாம் வந்து நிறைய பண்ணும்போது அப்போ இவங்க இந்த ஃபேக்ட் செக்கிங் நிறுவனங்கள் அதை செக் பண்ணிட்டு இல்லை இதுல எந்த பிரச்சனை இல்லை, இதுல வந்து ப்ராபபிலிட்டி ரொம்ப கம்மி, இல்லை வந்து ஆட்டிசம்க்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அந்த மாதிரிலாம் வந்து ஒரு தகவல் கொடுக்கும்போது அந்த மாதிரி இந்த இவர் பரப்பும் ஒரு செய்தி வந்து உண்மைத்தன்மை அற்றது, இல்லை உண்மைத்தன்மை மிகவும் குறைவானதுன்னும் போது Facebook என்ன பண்ணா அவரோட அல்காரிதம் வந்து அதை டீப்ரையாரிட்டைஸ் பண்ணிடும். அவர்களுடைய அது ரொம்ப கம்மியான, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 200 பேருக்கு காட்டுதுன்னா அது வந்து 10 பேருக்கு தான் காட்டும். ஸோ அதை வந்து அதனுடைய பரவலை வந்து ஸ்ப்ரெட்டை வந்து குறைக்க ஆரம்பிச்சோம் கொஞ்சம் கொஞ்சமா. ஸோ இதுதான் வந்து இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தாங்க. இதை சில பேர் ரொம்ப தீவிரமான ஒரு பிரச்சனைகள் ஒரு வன்முறையில கொண்டு போய் விடுது சிலருடைய பதிவு அப்படின்னு சொல்லி பண்ணும்போது வந்து அதை வந்து அப்படியே அவருடைய அக்கௌண்ட்டையே வந்து டீஆக்டிவேட் பண்ணிடும். அந்த அளவுக்கு போயிடும். அது நீங்க வன்முறைக்கு கொண்டு போகாத வரைக்கும் அதுக்கு பிரச்சனை இல்லை. வன்முறை கொண்டு போய் இப்போ வந்து அப்படிதான் வந்து ட்ரம்ப்புடைய Facebook
இந்த capital hill January 6 இது.
இந்த கலவரத்துக்கு அவர் தான் ஆரம்பிச்சது. அது அவர் தான் பேசி அதுக்கு முன்னாடி நின்றுகிட்டே பேசி எல்லாரும் ஒன்று கூடுங்கள், உலகத்தோழர்கள் ஒன்று கூடுங்கள், கார்ல் மார்க்ஸ் ரேஞ்சுக்கு அவர் பேசி எல்லாரையும் கூப்பிட்டு வந்து கலாட்டா பண்ண வச்சது அவர் தான்.
ம். ம்.
ஸோ அப்படி பண்ணதுனால அவர் ஆக்சுவலா ட்விட்டரும் பண்ணாங்க. அப்போ ட்விட்டர் வந்து Elan Musk கையில இல்லை. ஸோ ட்விட்டரும் அவருடைய அக்கௌண்ட்டை பேன் பண்ணாங்க, Facebook கும் பேன் பண்ணாங்க அவருடைய அக்கௌண்ட்டை.
ஆ.
அதுக்கப்புறம் Elan Musk வாங்கின உடனே அவரை ரீஇன்ஸ்டேட் பண்ணிட்டாரு அவருடைய அக்கௌண்ட்டை. ஸோ இவங்க வந்து Facebook இப்பதான் பண்ணாங்க, ரீசெண்டாக தான் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அதுவும் ஒரு அப்பதான் அந்த மாதிரி வன்முறையெல்லாம் பேன் பண்றது வழக்கமா இருந்தது. இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த மாதிரியான மூன்றாம் நிறுவனங்களை பயன்படுத்துவதை வந்து நிறுத்தியிருக்காங்க. ஸோ அதன் மூலமா வந்து Facebook வந்து அந்த உண்மைத்தன்மைகளை செக் பண்ணாது இனிமேல் அப்படிங்கிறத ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க.
ஓகே. பட் இதனுடைய இம்ப்ளிகேஷன்ஸ் என்னவா இருக்கும் ஸ்ரீதர்?
ஸோ இதனுடைய இம்ப்ளிகேஷன்ஸ் என்னன்னா, இதுக்கு முன்னாடியே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி எல்லா உண்மை எல்லா செய்திகளையும் ஒரு ரொம்ப ஒரு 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 சிக்னிஃபிகன்ஸா ஒரு நிறைய பின்விளைவுகள் இருக்கிற சில செய்திகள் மட்டும்தான் அந்த மாதிரியான செக்குக்கு உட்பட்டு வந்திருக்கு.
ம்.
மீதி வந்து பெரிய அளவுல செக் பண்றதுக்கு யாருக்கும் இப்போ இது இல்லை. ஸோ நானே இப்போ நான் வந்து எங்க அப்பா ஒரு சயின்டிஸ்ட் அப்படின்னு நான் ஒரு போஸ்ட் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதை வந்து அதனுடைய உண்மைத்தன்மை எதுவும் செக் பண்ண யாரும் செக் பண்ண, ஏன்னா அதுக்கான இன்கான்சிக்வன்ஷியல், அப்பா யாரா இருந்தா என்ன அப்படின்ற மாதிரி தான் நான் தனி மனிதன் இருக்கும்.
ஆ. ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து இல்லை நான் ஐஸ்வர்யா ராய் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு ஒரு போஸ்ட் போட்டேன்னா வந்து பெரிய வித்தியாசம் இருக்காது.
ஆ.
ஏன்னா பட் இதே சமயத்துல வந்து நம்ம ஒரு இங்க இருக்கிற ஒரு மசூதி வந்து இதுக்கு முன்னாடி வந்து சிவன் கோயிலா இருந்தது அப்படின்னு நான் ஒரு போஸ்ட் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பின்விளைவுகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியா இருக்கும்.
கான்சிக்வன்ஸ்.
அந்த மாதிரி சமயத்துல அது வந்து ஒரு செய்தி ஒரு ஸ்க்ரூட்டினிக்கு உள்ளாகும். அது மாதிரிதான் இனிமேல் நடக்க போகுது. ஆனா என்னன்னா வந்து இப்போ ட்விட்டர்ல வந்து அந்த ட்விட்டர்லயும் அந்த Fact Check எல்லாம் நிறுத்தினாங்க.
ம்.
அவங்களும் பண்ணியிருந்தாங்க முன்னாடி. Elan Musk கு முந்தைய காலத்துல அவங்களும் அதையெல்லாம் பண்ணியிருந்தாங்க. ட்விட்டரே வந்து கீழே கொடுக்கும். அவங்க தான் ஆக்சுவலா ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் Facebook அதை கொண்டு வந்தாங்க.
ஓகே.
ட்விட்டரே அதை ஆரம்பிச்சாங்க. முக்கியமா ட்ரம்ப் அவர்தான் இதற்கு எல்லாத்துக்கும் முன்னோடி. அவருடைய செய்திகளை கச்சா அம்சன் அவர் எழுதுவார். அதுவும் கோவிட் டைம்ல இன்னும் ரொம்ப மோசமா ஒர்ஸ்டா எழுத ஆரம்பிச்சிட்டார் அவரு. கச்சா அம்சன் எழுத ஆரம்பிச்சதுல வந்து அதுக்கு கீழே வந்து அவரு வேக்சினுக்கு எதிராலாம் கூட நிறைய ட்விட்டர் பதிவுகள், அதுக்கே இவங்க வந்து ஒரு இது போடுவாங்க, நோட் போட்டு இது வந்து இந்த செய்தி தவறானது, செய்தி தவறானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் Facebook அதே மாதிரி பண்ண ஆரம்பிச்சாங்க.
டிஸ்க்ளைமர் மாதிரி
அது எல்லாருக்குமே ட்விட்டர் அதை பரவினாங்க. இது ட்ரம்ப்புக்கு மட்டும் பண்ணா அவர் மட்டும் புரியும்
கார்னர் பண்ற மாதிரி ஆயிடும். ஆமா.
எல்லாருக்கும் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதே Facebook கும் அப்புறம் பண்ணாங்க. ஸோ ட்விட்டர் Elan Musk வந்ததுக்கு அப்புறம் அதை நிறுத்திட்டாங்க. அவங்க வந்து கம்யூனிட்டி நோட்ஸ் அப்படிங்கிற ஒரு மெத்தடுக்கு எங்க வந்து மக்களே வந்து நீங்க ஒரு செய்தியை ஒருத்தர் போடுறோன்னா, நாம இப்ப நம்மளே பண்றோம் இல்லையா, சில பேர் வந்து ஒரு போட்டோ ஷேர் பண்ணும்போது வந்து நம்ம கீழே போயிட்டு இது வந்து போட்டோ ஃபேக்கு போட்டோஷாப் நம்ம
நம்ம சேனலே Fact Check தான் நடத்திக்கிட்டு இருக்கோம். நீங்க வேற.
சேனலே பாதி நேரம் Fact Check பண்ணிட்டு இருக்கோம். ஸோ துளசிக்கு எந்த சக்தி உண்டான நம்ம ஒரு வீடியோ போட்டு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஏற்கனவே நம்ம பண்ற மாதிரி அதை ஒவ்வொரு பதிவுக்கும் நம்ம அங்க போயிட்டு நீங்க நம்ம நிறைய பேருடைய Facebook போஸ்ட்ல நம்ம போய் இதை வந்து பொய் செய்திப்பா அப்படின்னா அவர் டெலீட் பண்ணிடுறாரு. அந்த மாதிரி நம்மளே கூட பண்ணிருக்கோம். நிறைய பேர் நம்மளுக்கு சொல்லி இதை வந்து அஃபிஷியலா அவங்க பண்ணுவாங்க. ஒரு கம்யூனிட்டி நோட் சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் சேர்ந்து அதை வந்து ஓட் பண்ணுவாங்க. இது வந்து உண்மைத்தன்மை கொண்டது இல்லை இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஸோ அது அதனுடைய ஓட்டு வந்து ஏற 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 உண்மைத்தன்மை இல்லை ஏற ஏற Facebook அதனுடைய அந்த பரவல் ப்ரையாரிட்டி குறையும்.
ப்ரையாரிட்டி குறைஞ்சிரும்,
அது இவங்க உண்மைத்தன்மை அதிகரிக்க அதிகரிக்க அதனுடைய பரவல் வந்து அதிகரிப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு democratising of this fact checking வந்து அதை கொண்டு வராங்க இப்போ.
Fact checking.
ஸோ அதனால என்ன பெரிய இதற்கு முன்னாடி இதற்கும் இதற்கும் பெரிய மாற்றம் இருக்குமா அப்படின்னு தெரியல. ஒரு நிறுவனம் செஞ்சுட்டு இருக்கிறத இப்போ வந்து ஒரு ஒட்டுமொத்த சமூகமும் செய்ய போகுது.
இல்லை, இன்னொன்னு, இது வந்து அவங்க செய்யாமலே இருந்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஒரு இதை செய்ய ஆரம்பிச்சுட்டு அதை நிறுத்தும் போது இவங்க ஏன் நிறுத்துறாங்க, இதுக்கு பின்னாடி ஏதாவது அவங்களுக்கு பொலிட்டிக்கல் அஜெண்டா இருக்கா, அந்த மாதிரி வந்து தான் யோசிக்கிறதுக்கு. அரசியல்லையுமே வந்து ஒரு சில திட்டங்களை ஒருத்தர் ஆரம்பிச்சுட்டு போயிடுவாங்க, அதை நிறுத்துறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதை யார் நிறுத்துறது, பூனைக்கு யார் மணி கட்டுறதுங்கிற லெவல்ல I think Facebook இதை ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த கம்யூனிட்டி நோட்ஸ் இருக்கோ இல்லையோ, எப்படியும் வந்து பெரும்பான்மை சமூகம் தான் இந்த நரேட்டிவை டிரைவ் பண்ண போகுது. பட் இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இதை டெமோக்ரட்டைஸ் பண்ணி எல்லாரும் பண்ணும்போது ஒரு நரேட்டிவை அவங்க டிரைவ் பண்ணாலும் இதுல இப்படி ஒரு பிரச்சனை இருக்குப்பா அப்படின்னு ஒரு நியூட்ரல் நடுநிலையான வாசகனுக்கு வந்து அது ஒரு காஷன் மாதிரி இருக்கலாம். இதுல இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும் போல் இருக்கு, இதை வந்து மக்கள் ஃபிளாக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு அதுதான்.
ஃப்ரீ ஸ்பீச் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு முக்கியமான அமெரிக்க சமூகத்துடைய அவங்க நிறைய விஷயங்களுடைய அவங்க ரொம்ப முக்கியமா அவங்க ஒரு பயனியரா கருதுறதுல முக்கியமானது ஃப்ரீ ஸ்பீச். அது வந்து அவங்களுடைய கான்ஸ்டிடியூஷன்லயே இருக்கு.
உண்மையிலேயே நாம அதை பாராட்டவும் செய்யணும். அங்க வந்து ஒரு ஜனாதிபதியை கிழி கிழின்னு டிவி டிபேட்ல கிழிப்பாங்க.
ஆமா.
அவங்க அதை வந்து ரொம்ப சாதாரணமா கேஸ் போடுறதோ டிஃபமேஷன் கூட எனக்கு தெரிஞ்சு போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல நீங்க அது நாசி நீங்க இந்த இதுவே இயக்கங்களே இருக்கு. நாசி ஆதரவு, ஹிட்லர் ஆதரவு இயக்கங்கள்லாம் அங்க இருக்கு. நாசி ஆதரவு ராக் பேண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ராக் இசைக்குழுக்கள்லாம் வந்து வலதுசாரி, அதாவது நாசி ஆதரவா இருக்கு. அவங்க பாட்டெல்லாம் வந்து பாடுவாங்க ஹிட்லரை போற்றி பாராட்டு.
ஓகே.
அதெல்லாம் அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு, இயக்கங்களே இருக்கு. நீங்க ஐரோப்பாலேயே அதெல்லாம் பண்ண முடியாது. நீங்க ஐரோப்பாலேயே நீங்க நாசி ஆதரவுன்னு நீங்க வந்து வெளிப்படையா நீங்க சொல்லவே முடியாது. அது ரொம்ப பெரிய இது. ஹோலோகாஸ்ட் டினையல்ங்கிறது இன்னொரு முக்கியமான இது. அந்த இரண்டாம் உலக போர்
யூதர்கள் கொல்லப்படவே இல்லை,
கொல்லப்படவே இல்லைங்கிறது ஒரு, அது வந்து அமெரிக்கால பண்ணலாம். நீங்க ஐரோப்பால பண்ண முடியாது. இந்த மாதிரியான அந்த அளவுக்கான ஒரு அன்பிரிடில்டு இது எக்ஸ்பிரஷன், அவங்க ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் அவங்களுக்கு இருக்கு. அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில ரொம்ப ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த இவங்க இது என்ன ஆயிடுச்சுன்னா அந்த ஒரு நெரேட்டிவையும் இது பாதிச்சுது. இந்த மாதிரி ஃபேக்ட் செக்கிங்கோஸ் இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து ஒரு கீழே டிஸ்க்ளைமர் போடுறது, இல்லை அவங்களுடைய இதை கண்டெயின் பண்றது, இல்லை அவங்களை பேன் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பெரிய விமர்சனத்துக்கே உள்ளாச்சு. இன்னொன்னு வந்து இப்ப Facebook, ட்விட்டர் மாதிரி வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் அந்தந்த நாட்டு சட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்க வேண்டியிருக்கு.
ஆமா
ஸோ அதுவும் வந்து ஒரு ஒரு பெரிய விமர்சனங்களுக்கு உள்ளாச்சு. ஸோ இதெல்லாம் வந்து இவங்க எப்படி பேலன்ஸ் பண்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலாவே இருந்திருக்கு இந்த சமூக ஊடகங்களுக்கு. அதுல இந்த மாதிரி இப்படி ஒரு புது இது அவங்களும் வந்து ஒவ்வொன்றா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
இதை ஒவ்வொன்று பண்ணும்போது இது வந்து புதிய பரிசோதனையா இருக்கு, இது எப்படி போகுது பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம யோசிக்கணும். அவ்வளவு.
எனக்கு தெரிஞ்சு அப்ப நம்மளுக்கு தான் வேலை ஜாஸ்தி இருக்கும்னு நினைக்கிறேன். கம்யூனிட்டி நோட்ஸ் எழுதணும்னா நம்ம வந்து ஒரு போஸ்ட் போட்டு லிங்கை கொண்டு போய் கம்யூனிட்டி நோட்ஸ் கொடுத்துக்கலாம், இங்க வந்து படிச்சு பார்த்துக்கோ, இந்த கேப் பத்தாது நான் இதை பத்தி எழுதுறதுக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
கண்டிப்பாங்க. ஆமா.
இது எனக்கு தெரிஞ்சு இதை ஜனநாயகப்படுத்துறது தான் சரியான முடிவா இருக்கும்னு எனக்கு தோணுது. பார்க்கலாம் Sridhar. Thanks for your time.
Thank you.
நன்றி.